ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் தீப திரு ஒளி நல்வாழ்த்துக்கள் மக்களே. இப்போ வந்து நான் பாத்திரம் தேய்க்க போகிறேங்க. பாத்திரம் தேய்ச்சிட்டு வந்து குளிச்சுட்டு வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ வாங்க போயிட்டு பாத்திரம் விளக்கலாம். அள்ளி விளக்கெல்லாம் எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. ஊற வச்சுட்டு இதையும் இப்போ வந்து தேய்க்கணும். தேய்ச்சிட்டு ஈவினிங்காக வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு மக்களே. நீங்கள்லாம் செஞ்சு முடிச்சிட்டிங்களா? செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா நானும் செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதை விளக்கணும் மக்களே. இன்னைக்கு எப்படி விளக்கு ஏற்ற போகிறோம்னா தெரியல, ஏன்னா ஒரே மழை பெஞ்சிட்டு இருக்கு மக்களே. இருந்தாலும் எல்லாத்தையும் தொலைக்கு வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
ஆல்ரெடி விளக்கெல்லாம் சோப்பில் போட்டு ஊற வச்சு தான் விளக்கிட்டுருக்கேன். ஏன்னா எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் வந்து சோப்பில் ஊற வச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் புளி ஊற வச்சுருக்கேன். அது ஊறட்டும். அதுக்குள்ளே இந்த விளக்கெல்லாம் தேய்ச்சி வச்சிடலாம். விம் சோப்பு தான் போட்டு தேய்ச்சிட்ருக்கேன். நம்ம இருந்தாலும் அந்த லைட்டு பிசு பிசுப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை இன்னொரு வாட்டி போட்டு தேய்க்கணும்.
அம்மா நல்லா வெளிச்சம் இருக்கு இப்போ.
கம்பி போட்டு தேய்ச்சேங்க, அதனால தான் இப்படி வெள்ளையாக இருக்குது. நார்மலாக போட்டு சோப்பு போட்டு தேய்ச்சா போக மாட்டேங்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளி போட்டு தேய்க்கணும்.
பாவம் சாமிக்கு வலிக்கும். நல்லா மேல இருப்பாரா, அவங்க மூஞ்சில அப்படியே பொடி பொடி ஆயிடும்.
வெள்ளையாக இருக்குல்ல, அது உப்பு தண்ணியில் கழுவுறதுனால சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மங்கலாக போயிடுது. நல்ல தண்ணி ஊற்றி கழுவி விட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் எங் நாங்கள் இருக்கிற இடத்துல உப்பு தண்ணி தான், வேறு வழி இல்லை. விளக்கிடலாம். மழை வேறு பெஞ்சிட்டே இருக்கு மக்களே, என்ன பண்ணுறதுனே தெரில. என் பையன் புலம்பிகிட்டே வீடியோ எடுத்தான், என்னம்மா இப்படி மழை பெஞ்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு. விளக்கியாச்சு, விளக்கி எடுத்து வச்சாச்சு, அவ்வளோதான்.
விளக்கேற்றி பாத்திரத்தை எடுத்து கமுத்தரலாங்க. கம் தண்ணி விடுவோம், சாயந்தரமா எடுத்து போட்டு வச்சுக்கலாம். முடிச்சாச்சு. குளிச்சுட்டு மேக்கப் போட்டுட்டு சாப்பிட்றேன் சப்பாத்தி. மணி பத்துனாவது ஒன்றாகுது மதியான சாப்பாடு. ரெண்டு சப்பாத்தி காரம் வச்சு சாப்பிட்டேன்னா மூணாவது சப்பாத்தி என்ன பண்ணுறேன்னா, இது மாதிரி சர்க்கரையை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி அப்படியே ரோல் பண்ணி பாருங்க, அழகாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும் மக்களே, சூப்பராக இருக்கும். இது மாதிரி லாஸ்ட்டாக வந்து இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஐயோ கொட்டுதுங்க. ம்
சப்பாத்தி சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பாடும் வெந்துட்டுருக்கு. இந்த கேப்பில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, வடைக்கு வந்து உளுத்தம்பருப்பு ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். வெளில தான் எடுத்துகிட்டு போகணும் கழுவுறதுக்கு.
வாட்ச் போட்டுக்கிட்டே
முத்து வடை சுட்டுட்டு இருக்காரு என்னுடைய வீட்டுக்காரு, சாமி வீட்டுக்காரு. சாமி பார்க்கலாமே, பாருங்க சாமிங்க, அப்படியே வடை எடுக்கிறத மும்முரமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து மாவு. மாவுல தான் வந்து இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா விளக்கு பிடிக்கணுங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இதுதான் வந்து கார்த்திகை தீபத்துக்கு மிக ஒரு சடங்கு. இது இதை வச்சு தான் வந்து விளக்கு பிடிச்சி நடு வீட்டில் வைக்கணும். இதில் ஆமாம் பாஸ் பண்ணுறோம். இப்போ வந்து இதில் வந்து உருண்டை பிடிக்கணுங்க. உருண்டை இல்லை, விளக்கு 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 பிடிக்கணும். இதை அழகாக பிடிச்சி இதில் தான் வந்து விளக்கு ஏற்றணும் நடு வீட்டில் வச்சு. வெயிட் பண்ணுங்க, நான் வந்து எப்படி அதை அகல் மாதிரி ஆக்குறேன் பாருங்க. பாஸ் பண்ணு. இதுக்கு பேர் தில் மாவு தானே சத்யா?
ம். நீ இன்னும் அதை ரெடி பண்ணவே இல்லையா?
ஆ, இதுக்கு பேர் என்ன? ஓகே மக்களே, ரெடி பண்ணியாச்சு. சி நல்லா இருக்கா?
இதான் வைக்கணும்.
அகலு மாவுல செய்யணும்.
இங்கே ஏற்றணும்ல.
அகலு நடு வீட்டில் வைக்கணும். அந்த இது இவ ரொம்ப நேரமா வந்து இது நினச்சிட்டு கேட்டுட்டு இருக்கா, கோதுமை மாவு நினச்சிட்டு கேட்டுட்டு இருக்கா.
காட்டு. ம்.
இந்தா
எண்ணெய் ரெடி பண்ணிட்டீங்களா? எண்ணெய் ஊற்றிட்டீங்களா?
இது என்ன என்ன ஊத்துற? அங்க வச்சு எண்ணெய் ஊத்து.
நைனா
ஒரு ஒரு பிளேட் வச்சு ஊத்து சத்யா.
அம்மா நூல் வேணுமா?
இந்த வேலை செஞ்சு வந்து பார்க்குறியா?
பாருங்கப்பா.
காசு வைக்காம எடுக்கிற. எங்கிட்ட தள்ளி போ.
ஆக்ஷன்.
ஹாப்பி கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள்.
உங்க ரெண்டு பேருமே நீ சத்தமே போக சொல்லு. ரொம்ப நாலு வருஷம்.
ஆ.
எல்லா வேலையும் முடிச்சாச்சு. சாமிக்கு விளக்கு ஏற்றியாச்சு. சாமி கும்பிடணும். எங்கள் வீட்டு பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்க. அழகாக இருக்குல்ல ஐயப்ப சாமியெல்லாம்?
அப்புறம் எல்லாமே ஈரமாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஹாய் ஹலோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. எல்லா வேலையும் முடிச்சு நாங்கள் சாமியெல்லாம் சந்தோஷமாக கும்பிட்டாச்சு மக்களே. இப்போ ஃபைனலாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன். எல்லாருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். நாங்கள் இந்த வீடியோ வந்து மினி விலாகாக அப்படியே வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். எங்களுடைய வீடியோ போய் பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.